இந்த நாளிலே தாயாம் திரு அவையானது இயேசு கிறிஸ்துவினுடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு தந்திருக்கின்றது. விடுதலை பயண நூலிலே நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
ஆண்டவர் உங்களோடு செய்துள்ள உடன்படிக்கையின் இரத்தம் இதோ. விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 3 முதல் 8 முடிய. அந்நாட்களில் மோசே மக்களிடம் வந்து ஆண்டவர் சொன்ன அனைத்து வார்த்தைகளையும் விதிமுறைகளையும் அறிவித்தார். மக்கள் அனைவரும் ஒரே குரலாக, ஆண்டவர் கூறிய வார்த்தைகள் அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்துவோம் என்று விடையளித்தனர். மோசே ஆண்டவரின் வாக்குகள் அனைத்தையும் எழுதி வைத்தார். அதிகாலையில் அவர் எழுந்து மலையடிவாரத்தில் ஒரு பலிபீடத்தையும் இஸ்ரவேலின் 12 குலங்களுக்காக 12 தூண்களையும் எழுப்பினார். அவர் இஸ்ரவேல் மக்களின் இளைஞர்களை அனுப்பி வைக்க அவர்களும் ஆண்டவருக்கு எரிபலிகள் செலுத்தினர். மாடுகளை நல்லுறவு பலிகளாகவும் ஆண்டவருக்கு பலியிட்டனர். மோசே இரத்தத்தில் ஒரு பாதியை எடுத்து கலங்களில் விட்டு வைத்தார். மறுபாதியை பலிபீடத்தின் மேல் தெளித்தார். அவர் உடன்படிக்கையின் ஏட்டை எடுத்து மக்கள் காதுகளில் கேட்கும்படி வாசித்தார். அவர்கள், ஆண்டவர் கூறிய அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்தி கீழ்ப்படிந்திருப்போம் என்றனர். அப்போது மோசே இரத்தத்தை எடுத்து மக்கள் மேல் தெளித்து, இவ்வனைத்து வார்த்தைக்கும் இணங்க ஆண்டவர் உங்களோடு செய்துள்ள உடன்படிக்கையின் இரத்தம் இதோ என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. இந்த நாளுக்குரிய பதிலுரை பாடலானது தாவீதரசரது திருப்பாடல் 116. நம்முடைய பதில்மொழி: மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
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 ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன்.
மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவர் பெயரை தொழுதிடுவேன்.
கிறிஸ்துவின் இரத்தம் நம் மனச்சான்றை தூய்மைப்படுத்துகிறது.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 11-15 வரை. சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து தலைமை குருவாக வந்துள்ளார். அவர் அருளும் நலன்கள் இப்போது நமக்கு கிடைத்துள்ளன. அவர் திருப்பணி செய்யும் கூடாரம் முன்னதை விட மேலானது, நிறைவு மிக்கது. அது மனிதர் கையால் அமைக்கப்பட்டது அல்ல, அதாவது படைக்கப்பட்ட இவ்வுலகை சார்ந்தது அல்ல. அவர் பலியாக படைத்த இரத்தம் வெள்ளாட்டு கிடாய்கள், கன்றுக்குட்டிகள் ஆகியவற்றின் இரத்தம் அல்ல, அவரது சொந்த இரத்தமே. அவர் ஒரே ஒரு முறை தூயகத்திற்குள் சென்று எக்காலத்திற்குமென அதை படைத்து நமக்கு என்றுமுள்ள மீட்பு கிடைக்கும்படி செய்தார். வெள்ளாட்டு கிடாய்கள், காளைகள் இவற்றின் இரத்தமும் கிடாரியின் சாம்பலும் தீட்டுப்பட்டவர்கள் மீது தெளிக்கப்படும்போது சடங்கு முறைப்படி அவர்கள் தூய்மை பெறுகிறார்கள். ஆனால் கிறிஸ்துவின் இரத்தம் வாழும் கடவுளுக்கே நாம் வழிபாடு செய்யுமாறு சாவுக்கு அழைத்துச் செல்லும் செயல்களிலிருந்து நம் மனச்சான்றை எத்துணை மிகுதியாய் தூய்மைப்படுத்துகிறது. ஏனெனில் என்றும் உள்ள தூய ஆவியினால் தம்மை தாமே கடவுளுக்கு மாசற்ற பலியாக கொடுத்தவர் அவரே. இவ்வாறு அவர் புதிய உடன்படிக்கையின் இணைப்பாளராய் இருக்கிறார். கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள் அவரால் வாக்களிக்கப்பட்ட என்றும் நிலைக்கும் உரிமை பேற்றை பெறுவதற்கென்று இந்த உடன்படிக்கை உண்டானது. இது ஒரு சாவின் மூலம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த சாவு முந்திய உடன்படிக்கையை மீறி செய்த குற்றங்களிலிருந்து மீட்பளிக்கிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இந்த நாளிலே, அற்புதமான இந்த பெருவிழாவினுடைய நாளிலே இயேசு கிறிஸ்துவினுடைய திருவுடல் திருரத்தத்தை குறித்த ஒரு நல்ல அற்புதமான தொடர் பாடல் ஒன்று நமக்கு தரப்படுகின்றது.
சீயோனே, உன் மீட்பரை புகழ்வாய். கீதமும் பாடலும் இசைத்தே உந்தன் ஆயரை தலைவரை புகழ்வாயே. எல்லா புகழும் கடந்தவர் அவரே. இயலாது உன்னால் அவரை புகழ இயன்ற மட்டும் துணிந்திடுவாயே. உயிர்மிகு அப்பம் உயிர் தரும் உணவாம். போற்றுதற்குரிய இப்பேருண்மை இன்று சிந்தனைக்கு ஏற்ற பொருளே. தூய விருந்தின் பந்தியில் அன்று 12 சோதரர் கூட்டம் அதற்கே கிடைத்த உணவிது ஐயமே இல்லை. ஆர்ப்பரிப்புடனே இனிமையும் கலந்த நிறைப்புகழ் கீதம் ஒலிப்பதோடன்றி மகிழ்வும் மனதில் பெருகிடல் தகுமே. பெருஞ்சிறப்பான திருவிழா இன்றே இத்திருவிருந்தை முதன் முதலாக நிறுவிய நாளை நினைவு கூர்கின்றோம்.
புதிய பேரரசரின் இத்திருப்பந்தியில் புதிய ஏற்பாட்டின் புது தனி பாஸ்கா பழைய பாஸ்காவை முடிவுறச் செய்யும். புதுமை பழமையை போக்குதல் காணீர், உண்மை நிழலை ஒட்டுதல் காணீர், ஒளியோ இரவை ஒளித்தல் காணீர். திருவிருந்ததனில் நிறைவேற்றியதை தம் நினைவாக சீடரும் செய்ய கட்டளை தந்தார் கிறிஸ்து பெருமான். திருக்கட்டளையால் அறிவுரை பெற்று அப்பமும் ரசமும் மீட்புக்குரிய பலி பொருளாக அர்ச்சிக்கின்றோம். அப்பம் மாறி அவர் ஊன் ஆவதும் ரசம் அது மாறி இரத்தமாவதும் கிறிஸ்துவருக்கு அருளிய உண்மையாமே. புலனையும் அறிவையும் முற்றும் கடந்து இயற்கை முறைமைக்கு அப்பால் உள்ளத்தை உறுதியோடு ஏற்கும் உயிர் விசுவாசம். அப்பமும் ரசமும் குணங்களில் வேறாய் அவற்றின் தோற்றம் மட்டுமே இருக்க அற்புத உட்பொருள் மறைவாய் உள்ளதே. ஊனே உணவு, இரத்தமே பானம். இருவித குணங்கள் ஒவ்வொன்றுள்ளும் கிறிஸ்து முழுவதும் உண்டெனக் கொள்வீர். உண்பவர் அவரை பிய்ப்பதுமில்லை, உடைப்பதுமில்லை, பிரிப்பதுமில்லை. அவரை முழுதாய் உண்கின்றனரே. உண்பவர் ஒருவரோ ஆயிரம் பேரோ, ஒருவர் உண்பதையே அனைவரும் உண்பர். உண்பதால் என்றுமே தீர்வதுமில்லை. நல்லவர் உண்பர், தீயரும் உண்பர். அதனால் அவர் பெரும் பயன் வெவ்வேறாம். முன்னவர் வாழ்வார், பின்னவர் அழிவார். நல்லோர் வாழ்வார், தீயோர் அழிவார். உணவு ஒன்றாயினும் எத்துணை வேறாம் பயன் விளைத்திடுமென பகுத்துணர்வாயே. அப்பம் அதனை பிட்ட பின்னரும் முழுமையில் எதுவோ அதுவே பகுதியில் உளதாம். அறிந்திடு, ஐயமே வேண்டாம். உட்பொருள் பிளவுபடுவதே இல்லை, குணத்தில் மட்டுமே பிடப்படுமே. அவரது நிலையும் உருவும் குறையாம். வானவர் உணவிதோ வழி நடப்போருக்கும் உணவாயிற்றே. மக்களின் உணவை நாய்களுக்கு எறிதல் நலமாகாதே. ஈசாக் பலியிலும் பாஸ்கா மரியிலும் நம் முன்னோருக்கு தந்த மன்னாவிலும் இந்த பலியின் முன்குறி காண்பீர். நல்ல ஆயனே, உண்மை உணவே, இயேசுவே, எம்மேல் இறங்கிடுவீரே. எமக்கு நல்ல அமுதே ஊட்டிடுவீரே. உம் திருமந்தை எம்மை காத்து நித்திய வாழ்வினர் வாழும் நாட்டில் நலன்கள் அனைத்தும் காணச் செய்வீர். அனைத்தும் அறிவோய், அனைத்தும் வல்லோய், மாந்தர்க்கு இங்கு உணவினை தருவோய், அங்கும் பந்தியில் அமரச் செய்வாய். அமர்ந்து உம்முடன் பங்கினை கொள்ளவும் வான் திருக்கூட்டத்தின் நட்பினராகவும் அருள்வீர். ஆமேன். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவர் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் தட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி 14வது பிரிவு 12-16 முடிய, தொடர்ந்து 22-26 முடிய. புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாள் வந்தது. பாஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிடும் அந்த நாளிலே இயேசுவினுடைய சீடர், நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகின்றீர் என்று கேட்டார்கள். அவரோ பின்வருமாறு கூறி தம் சீடருள் இருவரை அனுப்பினார். நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் செல்லுங்கள். மண்குடத்திலே தண்ணீர் சுமந்து கொண்டு ஒரு ஆள் உங்களுக்கு எதிரே வருவார். அவர் பின்னே செல்லுங்கள். அவர் எந்த வீட்டிற்கு செல்கிறாரோ அந்த வீட்டின் உரிமையாளரிடம், நான் என் சீடர்களோடு பாஸ்கா விருந்து உண்பதற்கான என் அறை எங்கே என்று போதகர் கேட்கச் சொன்னார் என கூறுங்கள். அவர் மேல் மாடியில் ஒரு பெரிய அறையை காட்டுவார். அது தேவையான வசதிகளோடு தயார் நிலையிலே இருக்கும். அங்கே நமக்கு ஏற்பாடு செய்யுங்கள். சீடர்களோ சென்று நகரை அடைந்து தங்களுக்கு அவர் சொல்லியவாறே அனைத்தையும் கண்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். அவர்கள் உண்டு கொண்டிருந்த போது அவர் அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இதை பெற்றுக் கொள்ளுங்கள், இது எனது உடல் என்றார். பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்தார். அனைவரும் அதிலிருந்து பருகினர். அப்போது அவர் அவர்களிடம், இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருக்காக சிந்தப்படும் இரத்தம். இனிமேல் இறை ஆட்சி வரும் அந்த நாளில்தான் நான் திராட்சை பழ ரசத்தை குடிப்பேன். அதுவரை ஒருபோதும் குடிக்க மாட்டேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவர்கள் புகழ் பாடல் பாடிவிட்டு ஒலிவ மலைக்கு சென்றார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பார்ந்தவர்களே, அற்புதமான ஒரு பெருவிழாவை இன்றைக்கு நாம் கொண்டாட திரு அவையினால் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தியாகத்தினுடைய திருவிழா, அன்பின் வெளிப்பாட்டு விழா, தற்கையளிப்பு விழா என்று சொல்லி இந்த விழாவுக்கு பல பெயர்களை நாம் சொல்லலாம். இன்றைக்கு நாம் அறிந்து கொள்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான சிந்தனை, இந்த பாடலிலே ஒரு வரி மிக அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. புதுமை பழைமையை போக்குதல் காணீர் என்று சொல்லி, புதுமை பழமையை போக்குதல் காணீர் என்று சொல்லி. பழைய பாஸ்கா விருந்து வேறு, புதிய பாஸ்கா விருந்து வேறு. பழைய பாஸ்கா விருந்திலே ஆடு அடித்து அந்த ஆட்டினுடைய இறைச்சியை உண்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஆனால் புதிய பாஸ்காவிலே நாம் பார்க்கின்றோம், கிறிஸ்து தன்னையே நம் எல்லாருக்குமே உணவாக கொடுக்கின்றார். அதைத்தான் இந்த பாடலிலே நாம் படிக்கின்றோம். அப்பம் மாறி அவர் ஊன் ஆவதும் ரசமது மாறி இரத்தமாவதும் கிறிஸ்தவர்களுக்கு அருளிய உண்மையாமே என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை பார்க்கின்றோம். அன்றைக்கு மன்னாவை உண்டவர்கள் இன்றைக்கு கிறிஸ்துவையே உண்கின்ற பாக்கியம் பெற்றிருக்கின்றோம். அதைத்தான் பார்க்கின்றோம். புதுமை பழமையை போக்குதல் காணீர் என்று சொல்லி. இந்த புதுமை என்பது கிறிஸ்துவினுடைய திருவுடலையே, அவருடைய குருதியையே நாம் பருகிக் கொள்வதற்கு பாக்கியம் பெற்றிருக்கின்றோம். எனவே இது பழைய பாஸ்கா போல அல்ல, இது புதிய பாஸ்கா. இந்த விருந்து தன்னையே கையளிக்கின்ற அற்புதமான ஒரு விருந்து, தியாகத்தினுடைய விருந்தாக இது அமைந்திருக்கின்றது. கிறிஸ்து தன்னையே நிறைவாய் நம் எல்லாருக்கும் உணவாக தந்து நம் ஒவ்வொருவரையுமே ஆசீர்வதிக்கின்றார். எனவே இது நல்ல அற்புதமான ஒரு திருவிழா. இந்த பெருவிழாவானது பழமையை முற்றிலுமாய் மாற்றி விடுகின்றது. இந்த நல்ல நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய ஒரு உண்மை என்ன என்று சொன்னால், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் கிறிஸ்துவை உணவாக உட்கொண்ட பின்னர் நாம் அனைவருமே உட்கொண்ட அந்த உணவைப் போல மாற வேண்டும். அதாவது புது படைப்பாக மாறி கிறிஸ்துவாகவே நாம் வாழ வேண்டும். பவுலடிகளார் கூறியது போல பழமை அகன்று புதுமை வந்தது. அந்த புதுமையிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். அவர் அழகாக எழுதுகின்றார், வாழ்வது நான் அல்ல, என்னிலே கிறிஸ்துவே வாழ்கின்றார் என்று சொல்லி. ஆம், கிறிஸ்துவாகவே அவர் மாறினார். அதே போல இந்த திருவுடலையும் இரத்தத்தையும் உட்கொள்கின்ற நாம் ஒவ்வொருவருமே புது படைப்பாக மாற வேண்டும். நம்முடைய பழைய இயல்புகளையெல்லாம் விட்டுவிட்டு புதிய இயல்பை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். அதுவே கிறிஸ்துவினுடைய மேலான விருப்பமாக அமைந்திருக்கிறது. மண்ணுலக நாட்டங்களையெல்லாம் விட்டொழித்துவிட்டு விண்ணுருக்கு உரிய அந்த நல்ல அற்புதமான விழுமியங்களை வாழ்விலே நாம் கை கொண்டு ஒழுக வேண்டும். எனவேதான் மிக அழகாக யோவானினுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் கூறுவார், நான் உங்களை மண்ணகத்திலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன், நீங்கள் இனி மண்ணுக்கு சொந்தமானவர்கள் அல்ல, மாறாக விண்ணுக்கு சொந்தமானவர்கள். எனவே விண்ணுக்குரிய நாட்டங்களோடு நீங்கள் வாழ வேண்டும் என்கின்ற அழைப்பை தருகின்றார். இதைதான் நாம் பார்க்கின்றோம். புதுமை பழமையை போக்குதல் காணீர் என்று சொல்லி இந்த வார்த்தை நம்மிலே நிறைவு பெறுமேயானால் உண்மையிலேயே நாம் சிறப்பு மிக்கவர்கள் என்பதுதான் உண்மை. எனவே கிறிஸ்துவாக நாம் மாறி கிறிஸ்துவின் மொழியை பேசி கிறிஸ்துவினுடைய செயல்களை செய்து அவருக்குரியவற்றை சிந்தித்து அவருடைய சாட்சிகளாக நாம் மாற இந்த நாள் நமக்கு வரம் தரட்டும். தொடர்ந்து ஜெபிப்போம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.